ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். வடகிழக்கு பகுதி முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். வீரதீர செயல்கள் புரிந்த பாதுகாப்புப் படையினர் 39 பேருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கீர்த்தி சக்ரா மற்றும் ஷௌரிய சக்ரா விருதுகளை வழங்கி கௌரவித்தார். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் காரணமாக கடந்த 11 ஆண்டுகளில் சுகாதார வசதிகள் பெருமளவு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். ஜெர்மனி நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் பேச்சு நடத்தியுள்ளார். உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் இஷாக் இக்பால், நிதின்குமார் சின்ஹா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். வடகிழக்கு பகுதி முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். வடகிழக்கு மாநிலங்களின் சுற்றுலா, விவசாயம், ஜவுளி, தகவல் தொழில்நுட்பம், எரிசக்தி, உணவு பதப்படுத்துதல் ஆகிய துறைகளில் முதலீடுகளை அதிகரிக்கும் நோக்கில் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. 2 நாள்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் பல்வேறு அமைச்சகங்கள் பங்கேற்கும் அமர்வுகள் இடம்பெறவுள்ளன. தொழில்துறையினர், புத்தொழில் நிறுவனங்கள் பங்கேற்கும் கண்காட்சியும் இதில் இடம்பெறுகிறது. இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த மாநாடு வடகிழக்கு பகுதியின் வர்த்தகத்தையும் முதலீட்டையும் ஊக்குவிக்கும் என்று கூறியுள்ளார். கடந்த 11 ஆண்டுகளில் இந்த மாநிலங்கள் வளர்ச்சியின் புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வீரதீர செயல்கள் புரிந்த பாதுகாப்புப் படையினர் 39 பேருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கீர்த்தி சக்ரா மற்றும் ஷௌரிய சக்ரா விருதுகளை வழங்கி கௌரவித்தார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 6 பேருக்கு கீர்த்தி சக்ரா விருதுகளையும் 33 பேருக்கு ஷௌரிய சக்ரா விருதுகளையும் அவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சி தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டை பாதுகாக்கும் ஆயுதப்படை வீரர்களுக்கு நாடு எப்போதும் நன்றி செலுத்தும் என்று குறிப்பிட்டுள்ளார். யமுனை ஆற்றின் தூய்மைப் பணிகளை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அறிவுறுத்தியுள்ளார். நேற்று புதுதில்லியில் இது தொடர்பான ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து அவர் பேசினார். தில்லியில் வசிப்பவர்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தடையின்றி கிடைப்பதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு அமித் ஷா வலியுறுத்தினார். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் காரணமாக கடந்த 11 ஆண்டுகளில் சுகாதார வசதிகள் பெருமளவு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். காயகல்ப மந்தன் திட்டம் தொடர்பாக அதிகாரிகளுடன் நேற்று அவர் ஆலோசனை மேற்கொண்டார். மத்திய அரசு மருத்துவமனைகளில் செயல்படுத்தப்பட்ட இத்திட்டம் மூலம் கடந்த 10 ஆண்டுகளில் தூய்மை, சுகாதாரம், நோய் தடுப்பு, மக்களின் ஆரோக்கியம் ஆகியவை மேம்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மக்களின் நலனுக்கு முக்கியத்துவம் அளித்து திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தையும் திரு ஜே.பி. நட்டா வலியுறுத்தினார்.
ஜெர்மனி நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் பேச்சு நடத்தியுள்ளார். ஜெர்மனி சென்றுள்ள அவர், தீவிரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் எதிர்ப்பது குறித்து அவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டதாக சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். இந்தியா ஜெர்மனி இடையேயான உறவுகளை வலுப்படுத்த ஜெர்மனி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு பாராட்டு தெரிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக பெர்லினில் நடைபெற்ற ஐரோப்பிய நாடுகளில் பணியாற்றும் இந்திய தூதர்கள் மாநாட்டிலும் ஜெய்சங்கர் பங்கேற்றார். ஐரோப்பிய நாடுகளுடனான நல்லுறவை வலுப்படுத்துவது குறித்து திரு ஜெய்சங்கர் அவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அதிநவீன பாதுகாப்பு தளவாடங்களை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் ஈடுபட்டுள்ளதாக அதன் தலைவர் டாக்டர் சமீர் காமத் கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், ஏவுகணைகள், வான்வழி தாக்குதலுக்கான தளவாடங்கள், கடற்படைக்கான தளவாடங்கள், ட்ரோன்களை அழிப்பதற்கான கருவிகள் போன்றவை இதில் அடங்கும் என்றார். இவை விரைவில் பாதுகாப்பு படைகளில் இணைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட பாதுகாப்பு தளவாடங்கள் முக்கிய பங்கு வகித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் டாக்டர் சமீர் காமத் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கப்பட்ட ரயில் நிலையங்கள் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தித் தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா அருண் கேதர்பாலின் வீரதீர சாதனைகள்.
1950ஆம் ஆண்டு மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் பிறந்தவரான அருண் கேதார்பால் 1971ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இந்திய ராணுவத்தின் பூனா ஹார்ஸ் படைப்பிரிவில் பணியில் சேர்ந்தார். 21 வயதே ஆன இளைஞராக இருந்த அவர் 1976ஆம் ஆண்டு ஏற்பட்ட இந்தியா பாகிஸ்தான் போரின் போது தமது ஈடு இணையற்ற துணிச்சலை வெளிப்படுத்தினார். அந்த ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதியன்று சகர்கர் பகுதியில் உள்ள ஜர்பால் கிராமத்தை நோக்கி எதிரி படைகள் தாக்குதல் நடத்தினர். இதில் இந்திய தரப்பில் பலர் உயிரிழந்த நிலையில் சக படைப்பிரிவினர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க செகண்ட் லெப்டினன்டாக பணிபுரிந்த அருண் கேதார்பால் 2 பீரங்கிகள் மற்றும் அவரது படைப்பிரிவினருடன் நிறுத்தப்பட்டார். இவர்கள் வரும் வழிநெடுகிலும் எதிரி படைகளின் தாக்குதலை எதிர்கொண்டபடியே ஜர்பால் பகுதிக்கு வந்தனர். தமக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு வந்து சேர்ந்த அருண் கேதார்பால் எதிரி இலக்குகளை குறிவைத்து கடும் தாக்குதல் நடத்தி எதிரி படையினரை பெருமளவில் சிறைபிடித்தார்.
இந்த தாக்குதலின் போது கேதார்பாலின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பீரங்கியின் கமாண்டர் உயிரிழந்த நிலையில் தனியாக போரிடும் நிலை ஏற்பட்டது. எனினும் எதிரிகளின் இலக்குகளை முழுமையாக கைப்பற்றும் வரை மனம் தளராமல் துணிச்சலுடன் தனிநபராக போரிட்டார். பின்னர் எதிரிகளின் பீரங்கி ஒன்றையும் அழித்தார். அதன் பிறகு எதிரிகள் கூடுதல் பீரங்கிகளுடன் கடுமையான தாக்குதலில் ஈடுபட்டாலும் தமது குழுவினருடன் சேர்ந்து எதிரிகளின் 10 பீரங்கிகளை அழித்து ஒழித்தார். இதில் கேதார்பால் மட்டும் 4 பீரங்கிகளை அழித்தார். அப்போது கேதார்பாலின் பீரங்கி எதிரிகளின் தாக்குதலுக்கு ஆளாகி அவர் நாட்டிற்காக தமது இன்னுயிரை ஈந்தார். அவரது இந்த வீரதீர செயலை கௌரவிக்கும் விதமாக 1972ஆம் ஆண்டு அருண் கேதார்பாலுக்கு பரம்வீர் சக்ரா விருது வழங்கப்பட்டது. அவரது தியாகத்திற்கு நாடு தலைவணங்கும்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை குறிக்கும் வகையில் நாடு முழுவதும் மூவர்ண கொடி பேரணிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தின் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்ற பேரணியில் பிஜேபி தொண்டர்கள், முன்னாள் ராணுவத்தினர், கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் நடைபெற்ற பேரணியில் முன்னாள் ராணுவ வீரர்கள், தன்னார்வ அமைப்பினர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி பகுதிகளில் நடைபெற்ற மூவர்ண கொடி பேரணியில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாதுகாப்புப் படையினரின் தியாகத்தை போற்றும் வகையில் இப்பேரணியில் கலந்து கொண்டதாக இதில் பங்கேற்றவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
இதோட நோக்கம் என்னவென்றால், நம்மளுடைய ராணுவ வீரர்களுக்கும் நம்மளுடைய பாரத பிரதமருக்கும் நம்மளுடைய முப்படை தளபதிகளுக்கும் அவர்களை ஆதரிக்கும் நோக்கத்துடன் இந்த ஆதரவான பேரணியை இது வெற்றிகரமாக நடைபெற்றது.
சிந்தூர் போரிலே வெற்றி பெற்று இன்று நாடு முழுக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த மூவர்ண கொடி ஏந்தி இந்த மூவர்ண கொடிக்கு நம்மளுடைய பொதுமக்கள் மரியாதை செலுத்தும் விதமாக இந்த போர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கையாண்ட விதம் பாத்தீங்கன்னா, இது போல் தீவிரவாதத்தை அடியோடு ஒழித்தால் உலகத்தில் எந்த நாட்டிலும் போர் வராது என்று இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நம்மளுடைய பாரத பிரதமருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு.
தீவிரவாதத்தை ஒடுக்குவதில் இந்தியாவுக்கு முழு ஆதரவு அளிக்கப்படும் என்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கூறியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைக்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சென்றுள்ள சிவசேனா மக்களவை உறுப்பினர் திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான குழு அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நேற்று சந்தித்து பேசியது. இதுகுறித்து பின்னர் பேசிய திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே, 140 கோடி இந்தியர்களின் உணர்வையும் பிரதிபலிக்கும் வகையில் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் இஷாக் இக்பால், நிதின்குமார் சின்ஹா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-1, 7-5 என்ற செட் கணக்கில் ரஷ்யாவின் அலெக்சி இவான் இணையை வென்றது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரியா பாட்டியா, ரொமேனியாவின் எலினா கேடர் இணை அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-7, 6-1, 10-7 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ஜோ ஹிட், பல்கேரியாவின் டியா எவ்டிமோவா இணையை வென்றது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ரெய்சா திலான் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடகிழக்கு பகுதி முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். வீர தீர செயல்கள் புரிந்த பாதுகாப்பு படையினர் 39 பேருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கீர்த்தி சக்ரா மற்றும் ஷௌரிய சக்ரா விருதுகளை வழங்கி கௌரவித்தார். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் காரணமாக கடந்த 11 ஆண்டுகளில் சுகாதார வசதிகள் பெருமளவு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். ஜெர்மனி நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் பேச்சு நடத்தியுள்ளார். உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் இஷாக் இக்பால், நிதின்குமார் சின்ஹா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.